Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்காங்க காவேரி. என்ன தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் நீ பேசுவ பண்ணுவேன்னு சொல்லிட்டு உடனே நாம நிவின் வந்து எல்லா தைரியத்தில தான், ஏன்னா நீ கல்யாணம் பண்ணதே ஒரு போலியான கல்யாணம், அக்ரிமெண்ட் போட்டு பணத்துக்காக, கேவலம் பணத்துக்காக நீ கல்யாணம் பண்ணியிருக்க, இந்த கல்யாணத்தை எப்படி நான் ஏற்றுக்க முடியும் காவேரின்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாங்க. இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியுன்றாங்க. எப்படியோ ஒன்று தெரிஞ்சதை விடுன்றாங்க. எனக்கும் விஜய்க்கு மட்டும்தான் இந்த அக்ரிமெண்ட் கல்யாணத்தை பத்தி தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அப்படி இருந்து நீ சொல்றேன்னா அப்ப யார் சொன்னது? இதை விஜய் சொன்னாரா? எப்ப நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் கேட்டதும் நிவினும் அதே மாதிரி விஜயை மீட் பண்ணது, ரெண்டு பேரும் வந்து மாத்தி மாத்தி காவேரியோட லைஃப்காக கேர் பண்ணிக்கிட்டது இது எல்லாமே சொல்றாங்க. உன்னுடைய அக்கறையில தான் விஜய் இந்த விஷயத்த சொன்னாரு, என்னை பத்தி அக்கறைப்பட நீ யாரு அவர் யாரு? ஆமா பணம் வாங்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா இல்லைன்னா நான் சொல்லல, ஆனா அதுக்கப்புறமும் என்னுடைய ஃபீலிங்ஸை பத்தி புரிஞ்சுக்காம அவர் எப்படி இப்படி ஒரு கேவலமான முடிவை எடுக்கலாம்? அவருக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவீங்க? நான் பொம்மையா பொருளா? எதுக்காக எல்லாரும் சேர்ந்து என்னை இப்படி வந்து ரொம்பவே மனசை கஷ்டப்படுத்துறீங்க? இதுக்கு மேல நீ வந்து நினைச்சிட்டு இருக்கிறது நடக்காது காவேரி, உன்னை விட்டு விலகி வந்தது விலகி வந்ததுதான், இதுக்கு மேல உனக்குமா எனக்குமா எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே மாதிரி என் தங்கச்சியோட லைஃப்பை அவளை என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது எல்லாமே நான் முடிவு பண்ணிக்கிறேன். இதுக்கு மேல நீ என் தங்கச்சியோ என்னையோ டிஸ்டர்ப் பண்ற அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன கிட்ட பேசுறதோ என்னை கன்வின்ஸ் பண்றதோ வச்சுக்கிட்ட நடக்கிறதே வேறேன்னு சொல்லிட்டு நிவினா வார்னிங் பண்ணிட்டு அங்கிருந்து காவேரி வருத்தப்பட்ட கிளம்பி வராங்க. இப்ப நில காவேரி, எப்பவுமே நான் உன்னை விரும்பிட்டே தான் இருப்பேன், நான் உன்னை கண்டிப்பா கல்யாணம் பண்ணியே தீருவேன், என்ன நடந்தாலும் சரி இந்த அக்ரிமெண்ட் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே நான் வந்து உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க தான் போறேன்னு சொல்லிட்டு நிவின் அதிரடியா முடிவு எடுக்கிறாங்க. இதனால காவேரிக்கும் விஜய்க்கும் என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.